ஹலோ வீவர்ஸ், ஸோ இப்போ இந்த வீடியோவில் ஓப்பன் டைஸ் அந்த டாபிக்ல இருந்து சால்வ்டு சம்ஸ் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ நம்மளோட சேனலில் போடக்கூடிய வீடியோஸ் வந்து உங்களுக்கு எளிமையாக இருந்தது அப்படின்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஸோ ப்ராப்ளத்துக்குள்ள போகலாம். So the figure given on the left hand side in each of the following questions is folded to form a box. Choose from the alternatives 1, 2, 3, 4 and the boxes that is similar to the box form. அதாவது இதுதான் வந்து என்னுடைய அந்த ஓப்பன் டைஸ் அந்த ஃபார்மேட். இப்போ இதை மடிச்சு இந்த மாதிரி ஒரு டைஸா நான் என்ன பண்றேன், ஃபார்ம் பண்றேன் அப்படின்ட்டு இருக்காங்க. அப்போ இதுல வந்து எது சரியான பதில் அப்படிங்கறதுதான் வந்து என்னுடைய கொஸ்டின். இப்போ நான் ஆல்ரெடி சொல்லியிருந்த ஓப்பன் டைஸ்ல எது லென்த்தி போர்ஷனோ அதை எடுத்துக்க சொன்னேன். ஒன்னு விட்டு ஒன்னு இருக்கிறது தான் வந்து அதோடைய ஆப்போசிட் சைடுன்னு சொல்லியிருந்தேன். மீதி இருக்கிறது ரெண்டும் அதோடைய ஆப்போசிட் சைடு. அப்ப தேர்ஃபோர் இதுல ஆப்போசிட் வந்து எது இருக்கும், பியோடைய ஆப்போசிட் சைடு வந்து என்னது, இ. சரிங்களா? அதே மாதிரி டியோடைய ஆப்போசிட் சைடு வந்து என்னவா இருக்கும், எஃப்ன்னு இருக்கும். அதே மாதிரி ஏயோடைய ஆப்போசிட் சைடு வந்து என்னவா இருக்கும், சின்னு இருக்கும். இந்த மாதிரி டைஸ் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு மூணு பக்கம் அட் டைம்ல தெரியுது. அப்போ இது மூணுமே வந்து அடுத்தடுத்த பக்கங்கள், எதிர்பக்கங்கள் கிடையாது. சரிங்களா? இப்போ ஃபர்ஸ்ட் டைஸ் எடுத்துப்போம். ஏயும் சியும் ஆப்போசிட்னு சொன்னேன். ஆனா இங்க எப்படி இருக்கு, பக்கத்து பக்கத்துல இருக்கு. அப்போ இந்த இது தப்பு. இப்ப அடுத்தது வருவோம். இங்க வந்து பாத்தீங்கன்னா பியும் இயும் ஆப்போசிட்னு சொல்லியிருக்கேன், கரெக்டுங்களா? இங்க வந்து பாத்தீங்கன்னா பியும் இயும் எப்படி இருக்கு, அட்ஜசன்ட் சைட்ல இருக்கு. அப்போ இதுவும் தப்பு. இப்ப அடுத்தது வருவோம். எஃப் டி ரெண்டுமே ஆப்போசிட், சரிங்களா? ஆனா பக்கத்து பக்கத்துல கொடுத்துருக்காங்க அட்ஜசன்ட் சைடு. அப்போ இதுவும் தப்பு. இப்போ இங்க வந்து பாத்தீங்கன்னா என்ன இருக்கு, ஏ 1, எஃப் இங்க 1 இருக்கு, அதே மாதிரி பி இங்க 1 இருக்கு. அப்ப அது பாத்தீங்கன்னா இது மூணும் அடுத்தடுத்த பக்கங்களா வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அப்போ இது மூணு, that means இந்த பிடிஏ இது வந்து எனக்கு அடுத்தடுத்த பக்கங்களா வரலாம். அப்படி இல்லைன்னா இந்த ஏதாவது ஒரு நம்பர்ல அதோடைய ஆப்போசிட் சைடு இருக்கு பாத்தீங்களா, அது தனியா வரலாம். இப்ப அதை இங்க கொடுத்துருக்காங்க ஏஎஃப்பி, அதாவது மூணுத்துலயும் இருந்து ஒரு ஒரு நம்பர் மட்டும் எனக்கு வரணும். இப்ப ஏசில ஏதாவது ஒண்ணு இருக்கணும், டிஎஃப்ல ஏதாவது ஒண்ணுதான் இருக்கணும், அதே மாதிரி பிஇல ஏதாவது ஒண்ணுதான் இருக்கணும். அப்படி இருந்ததுனா தான் அது அடுத்தடுத்த பக்கங்கள் அப்படின்னு என்னால உறுதியா சொல்ல முடியும். அப்ப ஆப்ஷன் 4 தான் வந்து சரியான பதில். அப்ப டி தான் வந்து கரெக்டான ஆன்சர். சரிங்களா? ஸோ இப்ப அடுத்த சம் போலாம். இங்கேயும் அதே கான்செப்ட் தான். ஸோ இப்போ இங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா ஸோ இது வந்து ஒரு ஸ்ட்ரைட் போர்ஷன், அதே மாதிரி இதுவும் வந்து ஒரு ஸ்ட்ரைட் போர்ஷன். அப்போ இது ரெண்டும் ஆப்போசிட் சைடு, இது ரெண்டும் ஆப்போசிட் சைடு. சரிங்களா? இந்த மீதி இருக்கு பாத்தீங்களா, இந்த மீதி இருக்கிற ரெண்டு பக்கமும் ஆப்போசிட் சைடு. அப்ப இதை நான் எப்படி வரைகிறேன்னா, ஸோ இது ஃபர்ஸ்ட் ஷேடட் போர்ஷன், அதுக்கு ஆப்போசிட்ல இருக்கிறது வந்து என்னன்னா சிங்கிள் டாட், இது மட்டும்தான் இருக்கு. இப்ப அடுத்து இந்த சைடு வந்தீங்கன்னா அகைன் ஒரு ஷேடட் போர்ஷன் இருக்கு, அதுக்கு ஆப்போசிட்ல வந்து எனக்கு என்ன இருக்கு, ஒரு அன்ஷேடட் போர்ஷன் இருக்கு. அதே மாதிரி ரெண்டு அன்ஷேடட் போர்ஷன் ஆப்போசிட்ல இருக்கு. ஸோ இதுதான் வந்து நான் தெரிஞ்சுக்கணும். இப்ப இங்க வந்து பாருங்க, ஃபர்ஸ்ட் இதுல பாத்தீங்க அப்படின்னா I take these 3. சரிங்களா? நம்ம கரெக்டா ஒரு டாட்டட் போர்ஷன், ரெண்டு அன்ஷேடட் போர்ஷன் வந்து இருக்கு. சரிங்களா? அப்போ இது மூணுமே வந்து டெஃபினட்டா அடுத்தடுத்த பக்கங்களா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. சரிங்களா? சப்போஸ் ஒருவேளை இந்த ஒயிட் போர்ஷன் இல்லைனாலும் இந்த போர்ஷன் எடுத்துக்கிட்டா கூட 1 1 1. ஸோ மூணுத்துலயும் ஒரு ஒரு காம்பினேஷன் தான் வருது. அப்போ 1 வந்து கரெக்ட். சொல்றது புரியுதுங்களா? இப்போ அடுத்தது வருவோம். இப்போ டாட்டுக்கு ஆப்போசிட் சைட்ல தான் வந்து எனக்கு என்ன இருக்கு, ஷேடட் போர்ஷன் இருக்கு. ஆனா இங்க பக்கத்துலயே அட்ஜசன்ட்லயே கொடுத்துருக்கான். அப்போ இது தப்பு. அதே தான் இங்கேயும் டாட்டுக்கு அட்ஜசன்ட் சைடு வந்து எனக்கு என்ன வரக்கூடாது, ஷேடட் போர்ஷன் வரக்கூடாது. First concept. Suppose இல்ல சார் இது வந்து ரெண்டாவது ஷேடட் போர்ஷன் எடுத்துக்கிட்டா கூட இங்க எனக்கு என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஒயிட் போர்ஷன் இங்க இருக்கு. சொல்றது புரிஞ்சுங்களா? அப்போ இந்த காம்பினேஷன் எப்படி எடுக்கலாம்னு பார்த்தோம்னா இதுல ஒரு டாட் வருது 1. சரிங்களா? ஷேடட் போர்ஷன் 1 வருது 2. அகைன் ஒரு white dotted, I mean unshaded portion வருது. அப்போ இந்த 3 போர்ஷன் வந்தாலும் எனக்கு பாசிபிள் வந்து இருக்கு. அப்போ 3 வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. சொல்றது புரியுதுங்களா? ஸோ இப்போ நாலாவது போர்ஷன் அப்படின்னு சொல்லி வரக்குள்ள இங்க பாருங்க, இந்த 2 ஷேடட் போர்ஷன் கண்டிப்பா அட்ஜசன்ட் சைடா தான் இருக்கும். அது இந்த அன்ஷேடட் போர்ஷன் அட்ஜசன்ட் சைடா இருக்க வாய்ப்பு இருக்கு. அப்ப தேர்ஃபோர் 1 3 4 மூணுமே வந்து பாசிபிள் காம்பினேஷன். இந்த பெட்டியை வச்சு என்னால் உருவாக்க முடியும். அப்ப ஆப்ஷன் பி தான் வந்து சரியான பதில். இப்போ அடுத்த சம் பாருங்க. ஸோ இப்போ இது so again the same concept. So இதுல வந்து எது எது கரெக்டான ஃபார்மேஷன்ல இருக்கு பாக்ஸ் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ இப்போ இங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆஸ் யூஸ்வல் நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னா இந்த ரெண்டு போர்ஷனும் ஆப்போசிட், அதே மாதிரி இந்த ரெண்டு போர்ஷனும் ஆப்போசிட் அப்படிங்கக்குள்ள ரெண்டு அன்ஷேடட் போர்ஷன் ஆப்போசிட்ல வருது. மீதி இருக்கிறது வந்து என்னவாகுதுன்னா ஒரே ஒரு டாட்டு, மீதி இருக்கிற அந்த 4 முக்கோணமும் டைஸுடைய இன்னொரு பக்கத்தை ஃபார்ம் பண்ணும். ஸோ அதை வந்து நான் என்ன பண்றேன், அப்படி நாலா பிரிச்சுக்கிறேன். இதுல 3 போர்ஷன் வந்து எனக்கு ஷேட் ஆயிருக்கு. அப்போ அந்த 3 போர்ஷன் என்ன பண்ணிக்கிறேன், நான் ஷேட் பண்ணிக்கிறேன். ஒரு போர்ஷன் வந்து அன்ஷேடட். அப்படிங்கக்குள்ள இங்க பாத்தீங்கன்னா ஆப்ஷன் 4 தப்பு. ஏன்னா ஃபுல் போர்ஷனுமே ஷேட் பண்ணிருக்காங்க. ஆக்சுவலி எனக்கு 3 போர்ஷன் தான் ஷேட் ஆகணும். ஆப்ஷன் 4 தப்பு. அது மாதிரி ஆப்ஷன் 1மே வந்து எனக்கு தப்பு. ஏன்னா எனக்கு 3 போர்ஷன் ஷேட் ஆயிருக்கணும், ஆனா இங்க 2 போர்ஷன் தான் ஷேட் ஆயிருக்கு. சரிங்களா? அப்ப மீதி இருக்கிறதுல it may be either 2 or 3 வந்து எனக்கு இருக்கணும். ஸோ இப்போ இங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த டாட் போர்ஷனுக்கு ஆப்போசிட்ல தான் அந்த 3 போர்ஷன் ஷேட் ஆயிருக்கிறது இருக்கு. ஆனா இங்க பக்கத்து பக்கத்துல கொடுத்துருக்காங்க. அப்போ ரெண்டாவது ஆப்ஷனும் தப்பு. மீதி இருக்கிறது வந்து என்னது, 3 மட்டும்தான் சரியான போர்ஷன். அப்ப ஆப்ஷன் சி தான் வந்து கரெக்டான பதில். சரிங்களா? ஸோ இப்போ அடுத்த சம் போவோம்.
இப்போ இந்த கொஸ்டின் எடுத்துக்கிட்டீங்கன்னா the same concept. இதுல எது கரெக்டான பகடை அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. இப்போ பியும் டியும் ஆப்போசிட், ஏயும் எஃப்பும் ஆப்போசிட், இயும் சியும் ஆப்போசிட். அதாவது இ சி ரெண்டுமே ஆப்போசிட். சரிங்களா? அதே மாதிரி பி டி ரெண்டுமே ஆப்போசிட். அதே மாதிரி ஏவும் எஃப்பும் ஆப்போசிட். சரிங்களா? இங்க வந்து பார்ப்போம், ஏஎஃப் வந்து அட்ஜசன்ட் சைடா இருக்கு, ஆனா ரெண்டுமே ஆப்போசிட்ல இருக்கணும். அப்ப இது தப்பு. அடுத்தது இங்க வந்து பாத்தீங்கன்னா சிஇ சிஇ ரெண்டுமே ஆப்போசிட்ல இருக்கணும். அப்ப ரெண்டாவது ஆப்ஷனும் தப்பு. இங்க வரக்குள்ள பிடி ஆப்போசிட்ல இருக்கு, ஆனா இங்க அடுத்தடுத்த பக்கமா இருக்கு பிடி, அப்ப இதுவும் தப்பு. இதுல பாத்தீங்கன்னா ஏ 1, சி 1, டி 1. அப்ப மூணு போர்ஷன்லயும் ஒவ்வொரு லெட்டர் மட்டும் தனித்தனியா வந்திருக்கு. அப்போ இது மட்டும்தான் எனக்கு சரியான பதில். சரிங்களா? So now you take this sum as practice. சரிங்களா? அப்போ இந்த சம்முக்கு ஆன்சர் வந்து என்னவா இருக்கும்? இப்போ நான் சொன்ன ட்ரிக்ஸை வச்சு இதுல எது கரெக்டான காம்பினேஷன் அப்படிங்கிறத ட்ரை பண்ணி பாருங்க. Thank you.